ஓம் சாந்தி. பாப்சமான் நிலை அடைவதற்காக தெய்வீக அறிவுரைகளை பார்க்கலாம். பிரம்மா பாபா அவர்கள் இந்த பழைய உடல் உலகிய உணர்வுகள் மற்றும் வாழ்க்கை வசதிகளில் கவர்ச்சிகள் இருந்து விடுபட்டு எப்போதும் எல்லையற்ற வைராகிய உணர்வோடு இருந்து வந்தார். ராஜ ரிஷியாக மாறி வாழ்ந்து காட்டினார். மனம், புத்தி, சமஸ்காரம் மற்றும் உடலின் கர்மேந்திரியங்கள் மீது முழு அதிகாரம் கொண்டிருந்தார். ஒருபோதும் என்ன அளவில் கூட அடிமையாகவில்லை. இறுதி கட்டத்தில் குழந்தைகள் மீது அன்பு இருந்த போதும், கண் முன்னே அவர்களை பார்த்து கொண்டிருந்த போதும் விலகியிருந்தார். எனவே பிரம்மா பாபாவிற்கு சமமாக ராஜ ரிஷியாக மாறி சம்பூர்ண நிலையை அனுபவம் செய்ய வேண்டும். அனைத்து கர்மேந்திரியங்களையும் ஆட்சி செய்யும் அதிகாரியாக இருப்பதோடு அனைத்து கவர்ச்சிகளிலிருந்து விலகி எதிலும் ஒட்டாதவராக வேண்டும். எண்ணத்திலும் கனவிலும் எதன் மீதும் ஆசைப்படக்கூடாது. அனைத்து ஆத்மாக்களுக்கும் நன்மை விளையும் கருணையின் பார்வை இருக்க வேண்டும். ஒவ்வொருவரிடமும் அன்பானவராக, உதவி செய்பவராக, குணங்களை கிரகிப்பவராக இருக்க வேண்டும். ஆனால் இவைகள் அனைத்தும் இருந்தபோதும் பிரம்மா பாபாவை பின்பற்ற வேண்டும். ஓம் சாந்தி.